நாங்கள் வந்து அழகுநாச்சியாபுரம். என் பேர் கரிகரன், வேலுசாமியோட பையன். நாங்கள் வந்து இங்கே எங்கள் ஊர்லேருந்து கோயில்பட்டிக்கு வந்து நாங்கள் ஒரு வாகனம் வாங்குறதுக்காண்டி போனோம். எங்கள் ஊர் பக்கத்து ஊரில் நாலாசங்கோட்டைக்கு முன்னாடி ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அங்கே வந்து அவங்க வந்து சரக்கு அடிச்சுட்டு இருந்திருக்காங்க. அவங்க வந்து அங்கேருந்து கிளம்புறவங்க லெஃப்ட் சைடு ரைட் சைடுலேருந்து லெஃப்ட் சைடு ஏறுறாங்க. நாங்கள் வந்து பின்னாடி வரோம் லெஃப்ட் சைடு. நாங்கள் வாரப்போ அவங்க லெஃப்ட் லெஃப்ட் சைடு ஏறினோடனே நாங்கள் அலற அடித்தோம்.
நீங்கள் எந்த வாகனத்தில் போகிறீங்க?
அவங்களுக்கு நாங்கள் வந்து டூ வீலரில் போகிறோம், அவங்க வந்து காரில் வராங்க.
அவங்க எந்த வாகனம்? அவங்க எத்தனை பேர் மொத்தம்?
அவங்க வந்து அஞ்சு பேர், நாங்கள் வந்து ரெண்டு பேர்.
நீங்கள்? சரி.
ரெண்டு பேரும் நாங்கள் அலற அடித்தோம். அவங்களுக்கு அது வந்து கேட்கலையாம். குறுக்க போனாங்க. நாங்கள் அலற அடித்தோன்னே குறுக்க வந்தாங்க. நாங்கள் சத்தம் போட்டோன்னே நாங்கள் சத்தம் போட்டு சைடு அடித்து போயிட்டோம். கண்ணாடி திறந்து பார்த்துட்டு பின்னாடியே எங்களை ஃபாலோ பண்ணி வந்து நாலாசங்கோட்டை முக்கில் வந்து நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டி நீங்கள்லாம் செத்தா தான் திருந்துவோம், நீ செத்துருவிய அப்படின்னு வந்துச்சாங்க.
ம்.
உடனேவும் அதுக்கு அடுத்து ஒரு ஒரு முன்னாடி உள்ள ஆள் வந்து சாதி ரீதியாக பள்ள பையங்க, எங்கள் வீட்டில் நீங்கள் மாடு மேய்ச்சிங்க அப்படின்னு அசிங்க அசிங்கமாக ஆயிராப்புல. அதை வந்து இப்போ குருவிகுளம் போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் வந்து புகார் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து தேவேந்திர குல சமுதாய வேளாளர் கூட்டத்தில் சேர்ந்தவங்கனாப்புல எங்களை இது பண்ணிவிட்டு அவங்க சாதி ரீதியாக மாற்று சமுதாயத்துக்காக பேசுகிறாங்க.
நீங்கள் தேவேந்திர குல வேளாளர் எப்படி கண்டுபிடிச்சாங்க அவங்க? எப்படி தெரியும்?
அவங்க அவங்களுக்கு வந்து இந்த பக்கத்தூர்னாலே அதுதான்னு அவங்களுக்கு தெரியுது. அதனால் இதோட கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாகவே சண்டை இழுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இந்த புகாருக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா காவல்துறை?
இல்லை, நேற்று நாங்கள் வந்து சொன்ன உடனே நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு இது மட்டும் கொடுத்துட்டு போங்க அப்படின்ட்டு போக சொல்லிட்டாங்க. நாங்கள் நேற்றே அவங்கள இது பண்ண சொன்னோம், பண்ணலை. நாளைக்கு வாங்க அப்படின்னு பேச.